ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நாங்கள் இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்கள் ஊர் கோயில் திருவிழாவுக்கு போயிருந்தோம். அதுதான் ஒரு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நல்ல கூட்டம். அந்த கூட்டத்தை போய் கும்பிட்டு வெளியே வந்தவங்க அப்படியே ஒரு சுற்றி வரலாம். நிறையா போட்டிருந்தாங்க. பசங்க எல்லாம் விளையாடணும்னு ஆசைப்பட்டு அதுக்கு போகலாம். கூட்டம் பிடிச்சி எடுத்தாங்க. அதுக்குள்ளே என்ன பையன் அழுக தூக்க சொல்லி, அப்புறம் அவரை தூக்கிட்டு அந்த கூட்டத்துக்குள்ளேருந்து போய் பார்த்துட்டு அவங்க வச்சு வெளியில் வரக்குள்ளே அப்பா ஆயிடுச்சுங்க. எப்படியோ வழி வெளியே பார்த்துட்டு அதையும் சந்தோஷப்படுத்திட்டு அவங்களுக்கு என்ன வேணும்னு சாப்பிட்றதுக்கு என்ன வேணும் வாங்கிக்க சொல்லி சாப்பிட வச்சுட்டு அப்படியே நம்ம வெளியே வரலான்னு எப்படி வர்றதுன்னு நம்ம வெளியில் வரவே தேவையில்லைங்க. வந்து விட்டாங்க. அந்த அளவுக்கு கூட்டம். அப்படியே அப்புறம் சந்தோஷமாக பசங்க சந்தோஷமாக என்ஜாய் பண்ணாங்க. அப்புறம் வெளியே அவங்க மிட்டாய் சொல்லிட்டு அவங்க கையில் மிட்டாய் கட்டிட்டாங்க. வாட்ச் மாதிரி கட்டிட்டு அப்புறம் அப்படியே வெளியில் வந்தாச்சு. நாங்களும் எல்லாம் பார்த்துட்டு ஹாப்பியாக பார்க்கவே நல்லா இருந்தது. நம்ம எதுலேயும் போகல, பசங்களை மட்டும் விளையாட வச்சுட்டு அப்புறம் அவங்க வேணும்னு கேட்ட வாங்கி கொடுத்து சாப்பிட வாங்க போ வெளியே வந்தாச்சுங்க. வெளியில் அதுக்குள்ளே அப்பா எப்படி வர்றது இருந்தது. பாய். பிடிச்சிருந்தா பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.